தலைவர் காமராஜருடைய பிறந்தநாள் விழா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்திற்கான ஆயத்த கூட்டம் மற்றும் கிராம கமிட்டி நிர்வாகிகளுக்கு நவீன அடையாள அட்டை கியூஆர் கோடுடன் இணைந்துள்ள அடையாள அட்டையை வழங்கும் விழா. எங்களுடைய மேனாள் நிதியமைச்சர் ஐயா ப சிதம்பரம் அவர்கள் கலந்து கொள்கிறார். எங்களுடைய மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர், சிறுபான்மை ஆணையத்தின் தலைவராக இருந்தவர் மூத்த தலைவர் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் கலந்து கொள்கிறார். இந்த நிகழ்ச்சியில் எங்களுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொள்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி இப்பொழுது இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் தொடங்க இருக்கிறது. கேளுங்க.
சார், எல் முருகன் முன்னாள் அமைச்சர் எல் முருகன் முன்னாள் அமைச்சர் எல் முருகன் சொல்லியிருக்காரு, திமுக கூட்டணி வெகு விரைவில் சுக்குநூறாக உடையும் சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்.
இது மண் கோட்டை இல்லை சுக்குநீரா உடையறதுக்கு, இது வந்து எஃகு கோட்டை, யாராலும் தகர்க்க முடியாது, உறுதியான கூட்டணி.
திமுக கூட்டணி.
பாமக திமுக கூட்டணிக்கு வரும்னு ஒரு கருத்து வச்சுக்கலாம். அது எந்த அளவு?
நான் கருத்தை வைக்கல சார், எல்லாம் தப்பா சொல்றீங்க. மரியாதை நிமித்தமா அவரை போய் பார்த்துட்டு வந்தேன். ஒரு இன்டர்வியூல கேட்குறாங்க, வாய்ப்பு இருக்கா சேர்றதுக்குன்னு. எங்க தலைவர் rahul gandhi பாலிசி வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசி மைனாரிட்டியை ஒருங்கிணைக்கணும், யூனிட்டியை கொண்டு வரணுன்றத அவர் விரும்புகிறாரு. நீங்கள் விரும்புறீங்களா? நாங்கள் விரும்புகிறோம். அவருடைய வழிகாட்டுதல் தான் கட்சியை நடத்துகிறோம்னு சொல்லியிருக்கோம். அதை முடிவு பண்ணுறது எங்கள் இந்தியா கூட்டணிய தமிழ்நாட்டின் தலைவர் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் எங்கள் அகில இந்திய தலைமையும் முடிவு பண்ணும்.
தமிழ்நாட்டில் இப்போ மன்னராட்சி நடைபெறுவதா எடப்பாடி சொல்லியிருக்காரு.
மன்னராட்சியெல்லாம் ஒழிஞ்சு எப்போ பல காலங்கள் ஆகிப்போச்சு. இப்பொழுது வந்து முடியாட்சி போய் குடியாட்சி நடக்குது. அவர் இன்னும் அதிலிருந்து மீண்டு வரலை. அவரை தன்னை ஒரு மன்னராக நினச்சிட்டு அமித்ஷாவை வந்து பேரரசராகவும் இவரை மன்னராகவும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆகையால் தமிழ்நாட்டில் என்ன இவர்கள் உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்புரை செய்தாலும் எடுபடாது. தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக இருக்கின்ற பாஜகவோடு சேர்ந்ததால் மக்கள் அதிமுகவையும் நிராகரித்திருக்கிறார்கள். இது இயற்கைக்கு எதிரான கூட்டணி, உண்மைக்கு முரணான கூட்டணி. இந்த கூட்டணியை ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் அங்கீகரிக்க மாட்டார்கள்.
பிஜேபி போற மாநிலங்கள் எல்லாம் அதுக்கிற மாநில கட்சிகளை ரெண்டு உடைக்கிறது, மூணா உடைக்கிற வேலையெல்லாம் பண்றாங்க. மைனாரிட்டியா இருந்த எம்எல்ஏகளை கூட விலைக்கு வாங்கி ஆட்சி அமைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து அதிமுகவையும் இன்னைக்கு
அது கடந்த தேர்தலையே நாளாக்கிட்டாங்கல்ல.
அந்த லிஸ்ட்ல அதிமுகவும் சேர்ந்தான்னு தான் கேட்டேன்.
இபிஎஸ் இபிஎஸ் இப்போ கடந்த தேர்தலே சேர்ந்துருச்சு. இபிஎஸ், ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா நாலு பீஸ் ஆக்கிட்டாங்க. இப்ப பாமகவை ரெண்டு பீஸ் ஆக்க முயற்சி பண்றாங்க. போக போக தெரியும் என்ன நடக்க போகுதுன்னு.
உங்க கூட்டணியில் இருக்கிற மதிமுக ரெண்டா போகும் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க.
அது வந்து அன்புமணி ராமதாஸ் பிரச்சனையும் அவங்க தான் காரணம், பிஜேபி தான்.
ஆமா, அவர் நேரா புதுடெல்லி போய் அவங்கள தானே பாக்குறாரு. ஒரு நல்ல தலைவர்கள் என்ன சொல்லணும்? தந்தை சொல்விக்க மந்திரம் இல்லை, உங்க அப்பா என்ன சொல்றாரு போய் கேளுங்கன்னு சொல்லணும். இப்போ நாங்கள் என்ன சொல்லுவோம்? தந்தைக்கும் தமையனுக்கும் பிரச்சனை வந்தா பெரியவரை போய் கேளுங்கன்னு சொல்லுவோம். உடனே அதை ஒடிச்சு ரெண்டாக்கி மகிழ்ச்சி அடைகிறது தான் பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம்.
சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக வந்து நாங்கள் வருவோம் அப்படின்றாங்க. கண்டினியூவாக முப்பத்தி ரெண்டுல நாங்கள் வருவோம்னு சொல்லி திமுக சொல்கிறாங்க. அதே நேரத்தில் எடப்பாடியார் வந்து நாங்கள் வருவோம், தனித்து வருவோம்னு சொல்லியிருக்காரு. இப்போ அமித்ஷா நாங்கள் ஏடிஎம்கே அலைன்ஸில் நாங்களும் வருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உங்களுடைய பார்வை
ஏங்க நேத்திக்கு இப்போ எப்படி முன்னுக்கு முன் முரணான கூட்டணின்னா, இவர் வந்து கூட்டணி ஆட்சி இல்லை, தனி பெரும்பான்மை ஆட்சி, அதிமுக தலைமையில் என்னுடைய தலைமையில் சொல்றாரு எடப்பாடி. அவரு தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி அப்படின்றாரு. நேத்திக்கும் சொல்லியிருக்காரு அமித்ஷா கூட்டணி ஆட்சி அப்படின்னுட்டு தொடர்ந்து சொல்றாரு. ஆனா இதுக்கு மறுப்பு தெரிவிக்க மாட்டாரு. கூட்டணி ஆட்சின்னா நாங்க பாஜகவோட சேர மாட்டோம் சொல்லணுமா சொல்லக்கூடாதா? இதுதான் சொல்லணும். சொல்லாம இருக்காருன்னா அப்ப என்ன அதுல ரகசியம் இருக்கு, என்ன பயம், என்ன அச்சம் இருக்குன்றதான் சொல்லணும். அதான் சொல்றேன் உண்மைக்கு பிரமாணம். இப்ப அதிமுக நிர்வாகிகளே அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்க மாட்டாங்க. அவங்களுடைய சுப்ரீமோ லீடர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பற்றி தண்டனை பெற்றவர், அபராதம் கட்டியவர், சிறைக்கு சென்றவர் சொன்னது யாரு? பாஜக தலைவர்கள். அவர்கள் ஒரு வார்த்தை கூட கண்டிக்கல. கண்டிக்காம போயிட்டு கூட்டணி வச்சுட்டாரு. இது வரைக்கும் ஒரு வருத்தமும் தெரிவிக்கல, மன்னிப்பும் கேட்கல. அதற்கு பிறகு அவங்களுடைய அமைச்சரவை சகாக்கள்லாம் முன்னாடி இருந்தவங்கெல்லாம் இன்றும் இல்லை என்றும் இல்லை எப்பொழுதும் இல்லைன்னாங்க. இப்ப எப்படி கூட்டணி வந்துச்சு? என்ன மிரட்டல், என்ன பயம்? ஆகையால திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்க இந்தியா கூட்டணி மாபெரும் இருநூறு தொகுதிகள் மேல வெற்றி பெறப்போகிறது. அதுல மாற்று கருத்தே கிடையாது.
சார்? காங்கிரஸ் ஏதாவது கூட்டணி ஆட்சியில் பங்கு கேட்க வாய்ப்பு இருக்குதா?
அது எங்க அகில இந்திய தலைமை தான் முடிவு பண்ணணும்.
விருதுநகர் காமராஜர் ஆட்சி அமைக்கிறது திட்டம் எந்த?
அதே எங்களுடைய உயிர் மூச்சு கொள்கை, அதுக்கு லட்சியம், அதற்கு வேண்டிய செயல் திட்டத்தில் நாங்கள் இறங்கிறோம்.
சார் இப்போ
கூட்டணியில தலைமை முடிவெடுக்கணும், மாநிலத்தில் உங்களுடைய நிலைமை சார்?
எங்களுடைய கருத்தை சொல்லுவோம் நாங்கள். ரைட், thank you.
சார் இப்போ ஏன்னா பிஜேபியும் சைடு அதிமுகவும் சரி, இன்னைக்கு வந்து விஜயும் சரி, அந்த கூட்டணின்ற ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. சமீபத்துக்கு முன்னாடி விசிகா திருமா கூட பேசினாரு. ஸோ இதுல காங்கிரஸோட ஸ்டாண்ட் என்ன சார்?
Congress உடைய ஸ்டாண்ட் வந்து எங்க அகில இந்திய தலைமைனா முடிவு பண்ணதும் அந்த ஸ்டாண்டு தான். எங்க தமிழ்நாட்டு யூனிட். இதை வந்து ஒரு தேசிய கட்சி, தேசிய கட்சியில் அகில இந்திய தலைமை தான் முடிவு செய்யும். அகில இந்திய தலைமையை முடிவு செய்யறதுக்கு ஏற்றவாறு தான் நாங்கள் இங்க எங்களுடைய கருத்தை சொல்ல முடியும். இது பாலிசி மேட்டர். இது அவங்கவுங்க விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க. தனிப்பட்ட விருப்பத்தை தெரிவிக்கிறது அது வேற. இப்போ நாங்க கூட்டணியில இருக்கோம், இரண்டாவது பெரிய கட்சியா இருக்கோம். நாங்க சொல்லும் போது எங்க அகில இந்திய தலைமை சொல்றது தான் சொல்ல முடியும்.
சார் ஒருவேளை பாமக இப்போ அந்த பக்கம் பிஜேபியும் இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க, எடப்பாடியும் கேம்பெயின் தொடங்கிட்டாரு, ஸ்டாலினும் ஒரு பக்கம் தொடங்கிட்டாங்க.
நன்றிங்க.
இதுல வந்து உங்க தேசிய தலைவரோ நீங்களோ உங்க சைடு இருந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கான திட்டம் இருக்கா?
நாங்கள் தொடங்கிட்டோம்.
இப்ப நாங்க ஆரம்பிச்சு எவ்வளவு நாள் ஆகுது? ஒரு மாசத்துக்கு மேல ஆகுது.
நேற்று தான்
தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, நேத்திக்கு ஆயத்த கூட்டங்கள், ட்ரைனிங் ப்ரோக்ராம், இன்னைக்கு குடியாத்தம், நாளைக்கு தென் சென்னை, நாளைக்கு மறுநாள் வந்து வட சென்னை, ஒன்னாம் தேதி திண்டுக்கல், தேனி, மதுரை
எல்லாம் முடிச்சிட்டோம். ஒன்றாந்தேதி திண்டுக்கல், ரெண்டாம் தேதி தேனி, மூணாம் தேதி மதுரை.
இப்போ அகில இந்திய தலைவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது சார் தமிழ்நாட்டுக்கு?
போயிட்டு இருக்கோம். Thank you. வராங்க வராங்க ஒரு ரெண்டு லட்சம் பேர் எங்களுடைய கிராம கமிட்டி நிர்வாகிகளை அழைத்து அறிமுக கூட்டம் நடத்த இருக்கிறோம். Thank you.